Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் 12 ராசிக்காரர்களுக்கும் இது முக்கியமான பலனுங்க. செப்டம்பர் மாத பலன் உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார். மெயினா நம்ம செப்டம்பர் மாசம் கொடுக்குறோம்னா, ஏன் இப்ப செப்டம்பர் மாசம் பிறந்தவனை கொடுக்குறோம்னா, செப்டம்பர் மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் 4 கிரக பெயர்ச்சி இருக்குங்க. இது மிகப்பெரிய ஒரு வாழ்க்கையில ஒவ்வொருத்தருக்குமே ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுக்கும். உங்க ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்தா பயங்கரமான ஒரு ராஜயோகம் இருக்கு, பாத்துக்குங்க. செப்டம்பர் மாசத்துல வரக்கூடிய முதல் விசேஷமே வேற எந்த விசேஷம் கிடையாதுங்க. செப்டம்பர் மாசம் 22ஆம் தேதிக்கு அப்புறம் நவராத்திரி எல்லா அம்மன் கோயிலையும் ரொம்ப சிறப்பா இருக்கும். பெண்கள் அனைவருமே விரதமா இருப்பாங்க. எல்லார் வீட்லயும் கொலு மேடை வச்சு அம்பால ரொம்ப பூஜை பண்ணுவாங்க. இதாங்க இந்த மாசத்துடைய விசேஷமே. இப்ப இந்த 12 ராசிக்கும் இந்த வரக்கூடிய இந்த செப்டம்பர் மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில எப்படிப்பட்ட ராஜயோகம் இருக்க போறோம் நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் வாட்டி அம்மன் அருள் டிவியை பார்க்கணும்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்முடைய சேனலுக்கு நம்ம தொடர்ச்சியா எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம். அது மட்டும் இல்ல, நமக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களே, பொதுவாக சிம்மராசி கால புருஷனுடைய 5வது ராசி தாங்க இந்த சிம்ம ராசி. எப்போதுமே சிம்ம ராசியை பொறுத்தவரை நல்ல ஒரு உழைக்கக்கூடிய திறமை இருக்குங்க சிம்ம ராசிக்காரங்க. நேர்மையான குணம் கொண்ட ஒரே ராசினா சிம்மம் மட்டும்தாங்க. ஒருத்தருக்கு வாக்கு கொடுத்துட்டா அதுல இருந்து பின்வாங்க மாட்டாங்க. எதுலையுமே சரி, எல்லாமே சொன்ன வாக்கை காப்பாற்றக்கூடிய ஒரே ராசினா சிம்மம் தான். நீதி, நேர்மை, ஒழுக்கம், திறமையான குணம், பிடிவாத குணம், தன்மானம், தைரியம் எல்லாமே இந்த ராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். அப்படிப்பட்ட சிம்மராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த செப்டம்பர் மாத பலன் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார், கண்டிப்பா வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. இது ஒரு உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலான வீடியோ பார்த்து இந்த மாசம் செப்டம்பர் மாசம் முழுக்க முழுக்க உங்களுக்கு பயனுள்ள தகவல். இது எல்லாமே செப்டம்பர் மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் எடுத்துக்கோங்க. பயங்கரமான ராஜயோகம் இருக்குது. சிம்மம் சிங்க நடை போடக்கூடிய நேரம் வருது ராஜா. எதுக்குமே பயப்படாதீங்க. யாருமே கர்மம் இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. எது வந்தாலும் எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய மைண்ட் செட்டை கண்டிப்பா மைண்ட்ல கொண்டாங்க. கண்டிப்பா நீங்க ஜெயிக்க போறீங்க.
லைஃப்ல யாருமே கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்கவே முடியாது. நம்ம எப்படி எதிர்கொள்ளணும்? நம்முடைய முன்னோர்கள், முனிவர்கள், சித்தர்கள், மகான்கள், ரிஷிமார்கள் நிறைய விஷயத்த கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதுக்கேத்தால பயணிச்சோம்னா கண்டிப்பா பெருசா உள்ள பாதிப்பை சின்னதா குறைக்கலாம் பரிகாரத்துல. தயவு செய்து இது ஒரு பொது பலனா பாருங்க. எல்லாரும் சிம்மராசி சொல்றேன், நீங்க சொல்லக்கூடிய பொது பலன் கரெக்டா இருக்கு, அந்த மாதிரி கால் பண்ணோம் அப்படிங்கிற தயவு செய்து ஒரு பொது பலன்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன் நம்ம கொடுக்குறோம். கிரகம் இப்ப பார்க்கும்போது பாத்தீங்கன்னா உங்க ராசியிலே பாருங்க, சூரிய பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், கேது பகவான், 4 கிரகம் ஒரே இடத்துல சூப்பரா பக்கவா நிக்குது. ரெண்டாம் இடத்துல பாருங்க உங்களுக்கு புத செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்றார், அதாவது கன்னி ராசியில. அடுத்து ஏழாம் இடத்துல பாத்தீங்கன்னா ராகு பகவான் சஞ்சாரம் செய்றார் கும்பராசியில. எட்டாம் இடத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவான் சஞ்சாரம் செய்றார் மீன ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்றார். 4 கிரகம் இந்த மாசத்துல பயிற்சி ஆகுது. ஒண்ணு ஃபர்ஸ்ட் 13ஆம் தேதி செவ்வாய் பகவான் பயிற்சியாகி நேரா மூணாம் பாவத்துக்கு முயற்சி ஸ்தானத்துல வெற்றியில போய் நிற்கிறார் செவ்வாய் பகவான். அடுத்து பாத்தீங்கன்னா புதன் பகவான் 15ஆம் தேதிக்கு அப்புறம் ரெண்டாம் இடத்துல வந்து உச்சமாகிறார். அடுத்து பாத்தீங்கன்னா 14ஆம் தேதிக்கு அப்புறம் சுக்கிரபகவான் கடகராசிலிருந்து 12ஆம் இடத்துல இருந்து சுக்கிரபகவான் உங்க ராசிக்கு சுக்கிரபகவான் வர்றாரு. சுக்கிரனும் கேதும் இணைகிறாங்க. சூரிய பகவான் 17ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல வந்து உச்சமான புதனோட சேர்ந்து இணைகிறார். புத ஆதித்ய யோகம் முழுக்க முழுக்க பக்காவா வேலை செய்யும் உங்களுக்கு. இதுல ஒரு யோகம்னு சொல்லுவாங்க, புத ஆதித்ய யோகம்னு சொல்லுவாங்க. அதாவது உச்சம் பெற்ற கிரகத்தோட எந்த கிரகம் இணையுதோ அது உச்சமான வேலையை 100க்கு 200% அள்ளி கொடுக்கும். அப்ப ஜாதகத்துல யாருக்கு பிரட்டி உடனே எடுத்து பாத்துருங்க. புதன், சூரியன், சுக்கிரன், கேது இந்த கிரகம் நல்லா இருக்க மட்டும் பார்த்துட்டு எடுங்க. செம்மையான நேரம் இருக்கு. இப்ப செம்மையான நேரம் இருக்கு. லைஃப வாழக்கூடிய நேரம் இருக்கு, விட்டுறாதீங்க. அஷ்டம சனியாவது எந்த சனி, எல்லா சனிக்கும் இப்ப பதில் சொல்லக்கூடிய நேரம் உங்களுக்கு பக்கவா அமையுது. அப்ப எதுலையுமே தைரியமா பயணிங்க, உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். சிம்மத்தை பொறுத்தவரை, ஏன்னா சிம்ம ராசி கேட்டாவே சொல்லுவாங்க, அணுவும் அப்படியே பேசும். ஏ அப்பா, லைஃப்ல நான் பார்க்காத துன்பம் இல்லைங்க, பார்க்காத நிறைய தடைகள் இல்லைங்கிற வார்த்தை மட்டும் தான் உங்கள்கிட்ட வரும். யார் ஜாதகத்துல சனி பகவான் கெட்டு போயிருந்தாரோ அஷ்டம சனியை கேட்டா அப்படியே அடி அடியா சொல்லுவாங்க. ஏ அப்பா, புழிஞ்சு புழிஞ்சு கீழே போடுறாரு, எந்திரிக்கிறேன் என்னால தாங்க முடியல, அந்த அளவுக்கு தடையில சந்திச்சுங்கிற வார்த்தை தான் நிறைய பேருக்கு வரும். இது எல்லாத்துக்கும் நான் சொல்லலைங்க. யாருடைய ஜாதகத்துல தசாபுத்தி சரியில்லையோ, திருமணமோ, வேலையோ, பொருளாதாரத்துல, வருமானத்துல, இது 3 விஷயத்துல மட்டும் கேட்டு பாருங்க, ஒரு பயங்கரமான ஒரு இழப்பை சந்திச்சிருப்பாங்க. சிம்மம் மட்டும் நடந்திருக்கும் இந்த மாதிரி விஷயம். ஏன்னா இவ்வளவு தடையில சந்திச்சது சிம்மம் தான். ஏன் வேலையை கேட்டு பாருங்களேன், கடன் இருக்கு, பகை இருக்கு, எதிரி இருக்கு, நோய் இருக்கு, வேலையில தடை இருக்கு, இந்த வார்த்தை தாங்க வரும். இதெல்லாம் இதுக்கு முன்னாடி நடந்துச்சுங்க.
நிறைய தடையில கொடுத்துட்டாரு. தொழிலையோ லாபத்திலையோ நிறைய ஒரு விஷயத்தை கண்டிப்பா ஒரு பகையை சந்திச்சது யாருன்னா சிம்ம ராசிக்காரங்க தான். பொருளாதார வருமானத்தை பெருசா சொல்லிக்கிறாப்புல இல்லை, பெருசா இன்கமை பார்க்க முடியல. மூத்த சகோதர சகோதரர் தொழில ஒரு தடை, இது எல்லாமே பார்த்தது யாருன்னா சிம்மம் தான். அம்மாவுடைய சொத்து அப்பாவுடைய சொத்துல இப்ப வில்லங்கம் இருந்துச்சான்னு கேட்டு பாருங்களேன், சும்மா கேளுங்க. ஆமா ஆமாங்க, இடபூமி, வண்டி வாகனம், வீடு பூமி, இது சார்ந்த விஷயத்துல ஏதோ ஒரு வில்லங்கத்தை பார்த்தையும் ஒரு தடை ஆணுச்சு அப்படிங்கிற விஷயம் தான் வரும். படிப்புகளையும் ஒரு தடையானுச்சுங்கிற விஷயம் தான் வரும். இதுல மாற்று கருத்தே வராது. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்ததே சிம்மம் சிம்மம் சிம்மம். இப்ப எல்லாமே டோட்டலா மாறுது பாருங்க. ஃபர்ஸ்ட் பலனே இடம் வாங்கணுமா இல்ல வீடு வாங்கணுமா, இந்த பிளான் இருக்கா இல்லையா மனசுல பண்ண ஆரம்பிச்சிருங்க. வீடு பூமி பூஜை போட்டாகணும் செப்டம்பர் மாசத்துல. ஒன்னும் இடம் வாங்கணும், இது ரெண்டுல ஏதாச்சும் ஒரு விஷயம் சரியாகும். அம்மாவுடைய சொத்து அப்பாவுடைய சொத்து ஏதோ ஒரு வழக்கு உங்க பக்கம் ஒரு முடிவுக்கு காத்திருக்கு, அது நல்லதா இருக்கு பாத்துங்க. இது எல்லாமே சூப்பரா இருக்கும். ஏன்னா நாலாம் இடத்துல கேந்திர யோகத்துல செவ்வாய் போறாரு. செம்மையா வீடு, அழகான வீடை கட்டுப்பாம்பாரு அவர். அடுத்த ரெண்டாம் இடத்துல இடம் சார்ந்த விஷயத்துல உச்சமான புதனும் சேர்ந்து சூரியன் இணைகிறார். இதனாலதான் நீங்க வீடு இடம் பூமி வாங்க போறீங்க நான் சொல்றேன், இல்லைன்னா இல்ல. வெளிநாட்டுல எத்தனை பேர் வேலையில ப்ரமோஷன் வாங்கணும் வெயிட் பண்றீங்க? கண்டிப்பா வேலைக்காண்டி ப்ரமோஷன் வாங்கி பாருங்க. வேலையில இப்போ வரலன்னா என்னன்னு கேளுங்க, கண்டிப்பா ப்ரமோஷன் கிடைக்கும். வெளில வேலை பார்க்குறவங்க வேலை உத்தியோகம் வேற கண்ட்ரி விட்டே கண்ட்ரி மாறக்கூடிய நேரம் சிம்மத்துக்கு வருது, பாத்துக்குங்க. வேலையில மேலதிகாரி என்னை விட்டு திடீர்னு தூக்கி கீழே போட்டான், இப்ப அவனுக்கு முன்னாடி வாழ போறீங்க, பெரிய லெவல்ல வாழ போறீங்க. இதான் சிம்மம். இப்ப நண்பர் முதுகுல குத்திட்டான், இப்ப எதிர்த்து நின்று அடிச்சு நீங்க அவனை விட தாண்டி ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது, பாத்துக்கு. வேலை திருமணம் ரெண்டுமே சூப்பரா இருக்காது. திருமண வாழ்க்கையில் உள்ள தடைகள் நீங்கிரும், கவலையப்படாதீங்க. குருவோட சாரத்துல சனி பகவான் போயிட்டாரு. யார் அதுல குரு பகவானுடைய சாரத்துல யாருக்கு குரு நல்லா இருக்கோ அவங்க எல்லாத்துக்குமே திருமணம் பாருங்க, பிடிச்ச மாதிரி காதல் திருமணம் ரெண்டாவது திருமணம் எல்லாமே கைக்கூடி வரும். கடன் இருக்காது. எந்த பேங்க்லாம் போய் லோன் கேட்டு பாருங்க, லோன் சாங்ஷன் ஆகும். உடம்பு ஆரோக்கியம் ரொம்ப கவனமா, இது மாதிரி ரொம்ப தடையை சந்திச்சிங்க, இப்போ கொஞ்சம் குறையும், பாத்துக்க. நல்ல நேரம் நெருங்கிருச்சு. தொழில் பண்ணவங்க தைரியமா ஸ்டார்ட் பண்ணலாம். தொழில் ஸ்தானத்தை யார் பாப்பா? செவ்வாய் பகவான் பார்த்துக்கிட்டே இருப்பாரு. அவருடைய ஏழாம் பார்வையாக தொழிலை பார்க்கும்போது மாமனார் மாமியார் உறவு தொழிலும் சூப்பரா இருக்கும். இப்ப எடுங்க லாட்ரி யோகத்தை. சனியும் குரு சாரம், குருவும் சனி சாரம், குருவும் குரு சாரம் தான், சனி பகவானும் குரு சாரம், எல்லாமே குரு சாரத்துல நிக்குது. அப்ப ஜாதகத்துல யாருக்கு குரு இருக்கோ அவங்களுக்கெல்லாம் பெருங்குண்ட பணம் இப்ப வெளிநாட்டுல உள்ளவங்களை அடிக்க போது பாத்துக்குங்க. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். மருத்துவர் வேலை சூப்பரா இருக்கும். எலக்ட்ரிக்கல் வேலை சூப்பரா இருக்கும். யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கறது சூப்பரா இருக்கும். நெருப்பு சம்மந்த ஒரு வேலை, இரும்பு சம்மந்த ஒரு வேலை, commission agency, real estate business எல்லாமே பட்டை கலப்பு. இது எல்லாமே பக்காவா டைம் இருக்கு. அப்ப கரெக்டா மூவ் பண்ணி அடிச்சா நெத்தி அடி அடிக்கலாம். உங்களுக்கு நேரம் நல்லா இருக்கு, கரெக்டா நீங்க மூவ் பண்ணி போங்க, எல்லாமே உங்க பக்கம் வெற்றி தேடி வரும். பெண்களுக்கு எல்லாமே வெற்றியா வரும். விளையாட்டுத்துறை எல்லாமே சூப்பரா இருக்கும். எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு. அதே மாதிரி அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்றவங்க தைரியமா எழுதுங்க, ரிசல்ட் நல்லா இருக்கும். உங்களுக்கு 17ஆம் தேதிக்கு அப்புறம் எந்த எக்ஸாம் எழுதாலும் சரி, மாணவ மாணவிகள்லாம் சொல்றேன், படிப்பு கல்வியும் நல்லா இருக்கும். அரசாங்க வேலையும் அனுகூலமா அமையக்கூடிய நேரம் பக்காவா அமையுது. நட்சத்திர பலன். முதல் நட்சத்திரம் இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் என்ன வரும்? மக நட்சத்திரம் பிறந்தவங்க எதுவுமே சொல்லிக் கொடுக்க தேவையில்லை, பார்த்தவொன்னே செய்யக்கூடிய மைண்ட் பவர் சூப்பரா இருக்கும். திறமையான குணம், நல்ல மைண்ட் பவர், ஷார்ப்பான மைண்ட் எல்லாமே சூப்பரா இருக்கும். இப்போ எது வந்தாலும் நீங்க பயப்படாதீங்க, உங்களுக்கு எல்லாமே டோட்டலா 17ஆம் தேதிக்கு அப்புறம் நல்ல ஒரு மாற்றம் வருது. ஏதோ ஒரு வீடோ இடமோ பூமியோ பண்ண போறீங்க, ஒரு தொழில் சாதத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி வரப்போது பார்த்துக்குங்க. மகன சில பிறந்தவங்களுக்கு தொழிலில் மிகப்பெரிய வெற்றி வரப்போகுது. ஒரு இட பிரச்சனையோ பூமி பிரச்சனையோ ஏதோ நல்ல காரியம் நடக்க போகுது. மருத்துவத்துறை, அடுத்து எலக்ட்ரிக்கல் கெமிக்கல் துறை எல்லாமே சூப்பரா இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா பூரணத்துல பிறந்தவங்க ரொம்ப நாகரிகமான குணம், நல்லா செல்வாக்கான குணம், சூப்பரான குணம் இருக்கும் பாருங்க. மகாலட்சுமி உங்க வீட்டுக்கு வருது, எடுத்துக்கோங்க. ஏன்னா சுக்கிரன் உங்க ராசிக்கு வராருங்க. அப்ப சுப காரியம் ஏதோ நடக்க போகுதுங்க. திருமணம், வேலை, தொழில், உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர் எல்லாமே இந்த பூரத்துல பிறந்தவங்களுக்கு செம்மையான லைஃப் இருக்கு. அதை விட்டுற வேணாம். ஏன்னா நீங்க ரொம்ப ஒரு டீசெண்டா இருப்பீங்க, ரொம்ப நாகரிகமா இருப்பீங்க, எந்த வேலையும் கரெக்டா ஒரு பொறுப்பா பார்ப்பீங்க. போய் போனோம் கடமைக்கு பார்க்க மாட்டீங்க, அதை ரசிச்சு பார்க்கக்கூடிய ஒரே கேரக்டர் நீங்க தான். அப்ப எல்லாமே இப்போ சூப்பரா இருக்கு. அடுத்து உத்திரத்துல பிறந்தவங்க எதுவுமே தைரியமா இருக்கணும், தன்னம்பிக்கையான குணம், நீதியான குணம், நேர்மையான குணம், ஒரு டேலண்டான குணம் உங்களுக்கு நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க. உத்திரத்துல பிறந்தவங்க உலகை ஆளக்கூடிய திறமை வருது. இப்போ வெளிநாடு போறது, வேலை உத்தியோகத்துல மாற்றுறது, தொழில ஒரு மாற்றம் பார்க்கறது, அரசியல் அரசாங்கம் சார்ந்த விஷயம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம் எல்லாமே சூப்பரா இருக்கும். வேலை தொழில் உத்தியோகத்துல மிகப்பெரிய சாதிக்க போறீங்க. சொந்தமா வீடோ இடமோ பூமி வாங்க போறீங்க. ஏதோ ஒரு வழக்கு சார்ந்த பிரச்சனை உங்க பக்கம் முடிவுக்கு வரப்போது பார்த்துக்கோங்க. வரக்கூடிய செப்டம்பர் மாத பலன் சிம்மராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.